என்னங்க இதை பார்த்தா ஏதோ parachuting, bungee jumping, sky diving மாதிரி தெரியுதா? இது மடகாஸ்கர் வாத்துவோட வாழ்க்கை போராட்டங்க. மலை உச்சியில் குஞ்சு பொரிச்சிட்டு அந்த குஞ்சு வாழ்க்கையை தொடங்குறதுக்கு மலையோட உச்சியிலேருந்து கீழே குதிச்சு அது வாழ்க்கையில் உயிர் பொழைச்சா மட்டும்தாங்க அதோட வாழ்க்கை. அப்படிப்பட்ட போராட்டத்தை தான் அது சந்திச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன சின்ன போராட்டத்துக்கே நம்மெல்லாம் இந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கைன்னு நினைக்கிறோம். ஆனால் அது வாழ்க்கையை தொடங்குறப்ப எவ்வளோ பெரிய போராட்டத்தை சந்தித்து அது வாழ்க்கையை தொடங்குது பாருங்கள். இதிலிருந்து நம்ம வந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கணும். ஸோ இப்போ வந்து அந்த குஞ்சு வந்து உயிர் பொழைச்சிருச்சு. ஆனாலும் அடுத்தடுத்து இதுக்கான போராட்டங்கள் இருக்குது பாருங்கள். இந்த போராட்டத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்களோட அம்மா வந்து உறுதுணையாக நிற்கிறாங்க. அதிலிருந்து தப்பிச்சா மட்டும் இல்லைங்க, வாழ்க்கை முழுவதுமே அவங்களுக்கு போராட்டங்கள் நிறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் அவங்க நம்பிக்கையோடு வாழ்கிறாங்க. நம்மளும் அதே மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழணுங்க.